நிம்மி அக்கா, மழை வர மாதிரி இருக்குல்ல, எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாமே. இனி அவ்வளோதான், டிஸ்சார்ஜ் கொடுத்தா அவங்க வீட்டுக்கு போகிறது தான். நீங்களாம் கிளம்புங்கக்கா, நான் டிஸ்சார்ஜ் பண்ண அவங்க கூட சேர்ந்து வரேன்.
ஆமாம் நிம்மி, நம்ம கூட கிளம்பலாம். நாச்சிரக்காக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்பயே கிளம்பி போயிட்டாங்க. நம்மளும் கூட அப்பயே போயிருந்துருக்கலாம். பரவாயில்ல, வாங்க இப்போ நம்ம வேணால் கிளம்பி போகலாமா? அவங்கெல்லாம் வரட்டும். ஆ கிளம்பலாம். ஜெய்குட்டி கிளம்பலாமாம்மா?
ஆ கிளம்பலாம் மம்மி. மம்மி.
சொல்லு கவி.
ஜிவி அம்மா பார்க்கணும் நீங்களே. ஆமாம்மா, மம்மியை பார்த்து தானே கிளம்பணும். அப்புறம்
மறந்தே போயிட்டேன்டா.
என்னக்கா ஏதாவது வேலை இருக்கா?
இல்லை, கொஞ்சம் லேட்டாகும் போல தெரியுது. இவங்களோட தானே வரணும். அவங்க ஜிபி கிளம்புனதுக்கப்புறம் தானே வருவானுங்க. அதான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகலான்னு இருக்கேன். ஜிபி கிளம்புனதுக்கப்புறம் கிளம்பலாமேன்னு.
ஆமாம், ஜிவி இருக்கான்ல, நான் மறந்தே போயிட்டேன். கண்மணி, நீ என்ன வீட்டுக்கு கிளம்பலையா? இங்கே இருக்க?
இல்லத்த, அம்மாவும் அப்பாவும் வரேன் இருக்காங்க. அவங்க கூட தான் கிளம்பி போகணும்.
அவன் எங்க கண்ணன்?
டாக்டர் தான் பார்க்க போனான்.
அண்ணி, நீங்கள் பசங்களை கூப்பிட்டு கிளம்புங்க. ஏன்னா அவங்க ஜிவி போனதுக்கப்புறம் தானே வருவானுங்க. அப்போ லேட் ஆகிடும். அப்புறம் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் இவ்வளோ ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க.
ஆ அப்படி சொல்கிறியா? இல்லை, பத்ரகாளி அக்கா வரேன்னு இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நான் மறந்தே போயிட்டேன். இப்போ கண்மணி பார்த்தா தான் ஞாபகம் வருது. அவங்க வந்து அவங்க கூட சேர்ந்து நாங்கள் எல்லாம் போயிடுறோம். அவங்க காரில் தான் வராங்களாம். அவங்க கூட சேர்ந்து நாங்கள் எல்லோரும் போயிடுறோம்.
ஆ சரி அண்ணி. ஹலோ,
என்ன?
வீட்டுக்கு போகும்போது என் கூட வா, நம்ம ரெண்டு பேரும் போகலாம்.
ஏன் மறுபடியும் யாராவது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணுமா? ம், நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
என்ன உளர்ற? என் கூட வர்றதுக்கும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்கும் என்ன சம்மந்தம்?
சரி, உங்கள் அம்மா கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு வாங்க, போகலாம்.
ஹலோ, உன்னை வண்டியில் கூப்பிட்டு போகிறதுக்கு நான் ஏன் எங்கள் அம்மா கிட்ட போய் கேட்கணும்? உன்கிட்ட தான் கேட்கணும். நீ தான் ஓகே சொல்லணும். எங்கள் அம்மா எதுக்கு? புரியல.
கார்த்திக், ஏற்கனவே முன்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்கன்னு அமைதியாக இருக்கேன். அமைதியாக இருங்க.
ஹலோ, நம்ம வீட்டுக்கு போகும்போது நீ என் கூட தான் வர, ஓகே?
ஓஹோ, வரலைன்னா என்ன பண்ணுவீங்க சார்?
வெரி சிம்பிள். அன்னைக்கு ஜிவி வீட்டில் என்ன பண்ணணும் அதை பண்ணுவேன்.
எது?
ஐயா, உனக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். ஸோ என்ன பண்ணுவேன் எது பண்ணுவேன் தெரியாது. ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போகும்போது நீ ஏன் கூட தான் வர.
கார்த்திக்
சொன்னது புரிஞ்சுதா? That's final.
டேய், உன் மொபைல் தாண்டா மெசேஜ் வந்துட்டே இருக்கு, என்னன்னு பார்க்காம அமைதியாகவே இருக்க.
ஜெய், என்னடா? கருவேப்பையிலே மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணாம இருடா ஒன்னா.
ம், இவன் தான் மெசேஜ் பண்ணியிருப்பாளோ? பார்க்கறதுக்கு அப்படிதான் தெரியுது. ஆனால் ஏன் அவன் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டான்?
ஹே, கட் பண்ணி விடுறான்.
ஜெய் சொல்டா, are you okay?
What பண்றா?
நத்திங்மா, அவனுக்கு என்ன, I am okay.
யார் ஃபோனு?
Mummy.
Srinivas uncle. டேய் சீனிவாசன்டா, அப்பா டாக்குமெண்ட் சென்ட் பண்ண சொன்னாரே, அதை நீ பண்ணவே இல்லையா?
Srinivas uncle, oh sorry mummy, மறந்தே போயிட்டேன்.
டேய் என்னடா, நான் அப்பா கிட்ட அப்பயே அனுப்பிச்சாச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ ஃபோனை பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்க? முத அனுப்புடா.
மம்மி, நீ கொஞ்சம் டவர் கிடைக்காது ஹாஸ்பிட்டலுக்குள்ளே, நான் வெளியில் போய் சென்ட் பண்ணிட்டு வரேன்.
ம் ம், சீக்கிரம்.
நான் வேணா வரட்டாடா? இல்லை, நீ இங்கேயே இரு, நான் டாக்குமெண்ட் சென்ட் பண்ண தானே போகிறேன். ம்.
என்னாச்சு உனக்கு? ஏன் நம்மளை அவாய்ட் பண்ணுறான்? கண்மணி, ஏமா நின்றுட்டே இருக்க? இதோ சந்தியா பக்கத்தில் இடம் இருக்கு பாரு, போய் உட்காரு. ஆ சரி சித்தி. ஆமாம், ஜீவி அவங்க வீட்டுக்குள்ள போவாங்க. ஆ, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
என்ன நினச்சேன்ல, அதான் உடனே வந்துட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
அப்படியா? ம், நம்பிட்டேன்.
என்ன நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க? யாராவது பார்க்க போகிறாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இங்கே பாரு
ம், அம்மா இங்கே தான் இருக்காங்க.
சந்தியா. ஏய்,
எனக்கு பயமாக இருக்கு, எங்கள் வெளியில் எல்லாரும் இருக்காங்க.
நான் உன்கிட்ட பேசணும்,
இப்போ எப்படி?
இப்போ தான் பேசணும்.
ப்ளீஸ் ஜீவி, புரிஞ்சுக்கோங்க.
நீ தான் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
ஐயோ, என்ன பண்ணணும்?
நான் ரூமில் வெயிட் பண்ணுறேன், வா.
ஆ, ஐயோ, ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஐயோ, நான் இப்போ ரூம் போனால் அம்மா வேறு நான் காணோன்னு தேடுவாங்க. போகலன்னா இவங்க திட்டுவாங்க. ஆண்டவா.
அங்கிள், நான் டாக்குமெண்ட்லாம் சென்ட் பண்ணிட்டேன், அது கொஞ்சம் என்னன்னு செக் பண்ணிடுங்க. ஓகே அங்கிள், அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள். Okay uncle.
கருவேப்பிலை புரிஞ்சுக்கவே முடியலையே, ஏன் என்ன அவாய்ட் பண்ணுறான்?
Okay uncle, thank you.
Hi Jai. Jai, எனக்கு புரியவே இல்லை, என்னை ஏன் அவாய்ட் பண்ணுறீங்க? ஜெய், இப்போ என்னை பார்த்து பேச போகிறீங்களா இல்லையா? ஜெய்.
என்ன?
என்ன என்ன? எதுக்கு நான் கால் பண்ண எடுக்க மாட்டேறீங்க? மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க? எதுக்கு என்ன அவாய்ட் பண்ணுறீங்க?
அப்போனா உன்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு அர்த்தம்.
ஓஹோ, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கண்மணி ப்ளீஸ்.
பேசலைன்னா பரவாயில்ல, ஆனால் ஏன் பேசலன்னு ரீசன் தெரியணும்ல. ஜெய்.
ஏன் உனக்கு தெரியாதா?
சத்தியமாக தெரியல.
எனக்கு எங்கள் மம்மி டேடியோட ஹாப்பினஸ் தான் ரொம்ப முக்கியம். அதுக்காக நான் எதுனாலும் பண்ணுவேன். அதுவே எங்கள் மம்மி டேடியோட ஹாப்பினஸை கெடுக்கணுன்ற விஷயமா இருந்தால் எனக்கும் அது தேவையில்லை.
அதெல்லாம் ஓகே, அதுக்கும் என் கூட பேசுறதுக்கு என்ன சம்மந்தம்?
நீயும் நானும் ஃப்ரெண்டாக இருக்கிறது சரியில்லைன்னு தோணுச்சு. அதனால எங்கள் மம்மி டேடியோட ஹாப்பினஸ் போயிடுமோன்னு தோணுச்சு. அதனால தான்
ஓஹோ, அப்படியா? நான் இப்போ உங்களுக்கு தொந்தரவாயிட்டேன்ல?
நான் இதை பற்றி பேச விருப்பப்படலை. ப்ளீஸ்.
என்னை பார்க்க கூட உங்களுக்கு பிடிக்கலல்ல? எப்படி எப்படி நான் உனக்கு உங்கள் அக்காவை பார்க்க ஹெல்ப் பண்ணணும், பாட்டி தாத்தா பார்க்க ஹெல்ப் பண்ணணும், வீட்டில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்கிறதுக்கு நான் வேணும். இப்போ நான் உனக்கு வேணாதானே ஆயிட்டேன்ல, அப்படி தானே?
அதுக்கு
அவன் பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன்?
சாரி கண்மணி, எனக்கு எதுவும் தப்பாக படுது. வேண்டாமே. இப்போ ரீசெண்டாக தான் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. இதுக்கு முன்னாடி என்ன உனக்கு தெரியுமா? இல்லை ஒன்றை தான் எனக்கு தெரியுமா?
யா, ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஆனால் ரீசெண்டாக தெரியும் போதே நான் உங்கள் பொண்ணு அப்படின்னு உனக்கு தான் தெரியுமே. அப்புறம் அப்பயும் என்கிட்ட பேசுகிறத நிப்பாட்டிருக்கலாம்ல? சொல்லு, அப்பயும் என்கிட்ட பேசுனேன். ஜெய், இப்போ வரலும் நீ பேசுறது எனக்கு புரியவே இல்லை. நான் உங்கள் அத்தை பொண்ணு உனக்கு நல்லாவே தெரிஞ்சதுக்கப்புறம் தானே என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழக ஆரம்பித்தேன். உங்கள் அக்கா யாருன்னா அதுக்கப்புறம் தான் நான் தான் சொன்னேன். உங்கள் பாட்டி தாத்தாவை உன்கிட்ட சேர்த்து வைக்கிறதுக்கு நான் தான் காரணமாக இருந்தேன். அப்போல்லாம் நான் உனக்கு அத்தை பொண்ணுன்னு தெரியல. இப்போ மட்டும் உங்கள் டேடி மம்மியோட ஹாப்பினஸ் என்னால் போகும்னு நீ முடிவு பண்ணிட்ட, அப்படி தானே? இதெல்லாம் உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏய், நீ ஏதோ தப்பா.
ஜெய், நான் இன்னும் பேசி முடிக்கல. நீ என்னை என்ன நினச்ச? நானாக வந்து வந்து பேசுறதுனால என்ன தப்பாக நினச்சிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். எங்கள் அண்ணா பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஆனால் உங்ககிட்ட இருந்து இந்த வார்த்தையில நான் எதிர்பார்க்கவே இல்லை. பரவாயில்ல, இப்பயாவது உன் மனசில் இருக்கிறத சொன்னீங்க. Thank you. நான் வரேன், பாய்.
கண்மணி.
என்ன சொன்ன? உங்கள் மம்மி டேடியோட ஹாப்பினஸ்ஸு என்னால் போயிடுமா? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடா உனக்கு? யோசிச்சு பாருடா. எப்போவுமே உன்னை சிரிச்சுட்டே இருக்கணும்னு தான்டா ஆசைப்பட்டு எல்லா விஷயமும் பண்ணினேன். எவ்வளோ பெரிய விஷயம் என்னை பார்த்து கேட்டுட்டேன். என்னதான் இருந்தாலும் நான் தான் பைத்தியக்காரி மாதிரி நம்ம ஃபேமிலியில் நீயும் ஒரு ஆளுன்னு நினச்சேன். ஆனால் நீ உன்னோட தேவைங்களுக்கு மட்டும் நீ யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ஏதோ வேஸ்ட்டை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுட்டல. நான் இதை உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. எனிவே, நீ ஹாப்பியாக இரு, அதுவே போதும். பை.
ஹே கண்மணி.
மிகப்பெரிய பாடம் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்க. நீயும் நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். வேறு எதுவும் என் மனசில் இல்லை. Anyway, good bye.
Sorry Kanmani, என்னை தப்பாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. எனக்கு எங்கள் அம்மா அப்பா தான் முக்கியம். உன்னால இல்லடி, என்னால் கூட அந்த உங்களோட ஹாப்பினஸ் போக நான் விருப்பப்படலை. எனக்கு இதை விட்டால் வேறு வழி தெரியல. சாரிடி.
இது மனிதர்கள் ஆடிடும் ஆட்டம் என தெரியுது இப்போது. இது ஆண்டவன் ஆடிடும் ஆட்டம் என தெரிவது எப்போது?
ஆன்ட்டி எங்க? ஜிவி.
உனக்கு இவ்வளோ நேரமா? கொஞ்சம் கூட பயமே இல்லைல்ல வர வர? ம், முன்னாடிலாம் கூப்பிட்ட உடனே ஓடி வருவேன். இப்போ என்ன?
Are you joking? எங்கள் ஆன்ட்டி இருக்காங்க, ஞாபகம் இருக்குல்ல?
ஏதாவது ஒன்று பதில் வச்சுட்டே இரு. என்ன?
நீங்கள் கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொன்னேன், அவ்வளோதானே?
ம் ம் நல்லா பதில் சொல்லுவேன், அதான் எனக்கு தெரியுமே. அதெல்லாம் இருக்கட்டும். நான் ஈவினிங் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். உனக்கு தெரியுமா?
ம், அச்சு சொன்னாங்க.
ஹாப்பி?
எதுக்கு?
உனக்கு தான் இனிமேல் தொந்தரவே இருக்காதே. நான் தான் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேனே. அப்புறம்
ஏதோ சொல்ல வரீங்கன்னு தெரியுது.
இப்படிலாம் பேச மாட்டீங்களே, எது வந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடுவீங்களே. ஏன் என்னாச்சு திடீர்னு?
ம் நான் எங்கள் வீட்டுக்கு போனேன்னா அப்புறம் ஒன்று இல்லை, உங்களெல்லாம் டெய்லி என்னால் பார்க்க முடியாது. அது உனக்கு தெரியும்ல?
ம்.
அதை நினச்சா உனக்கு கஷ்டமா இல்லையா?
கஷ்டமாக தான்டா இருக்கு. அதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்கிறது? என்னடா என்கிட்ட நீ எதிர்பார்க்குற?
சந்தியா.
ஆ ம் அதுக்கு என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால தான் ஆன்ட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன் உங்களுக்கு எங்கெல்லாம் விட்டுட்டு போகிறதுல கவலையாக இருக்கா?
ஏன் அஃப்கோர்ஸ். ஏன்னா எப்போவுமே அச்சு என் கூடயே இருப்பான். அவனை மிஸ் பண்ணுவேன். ஜெய், கவி, மித்ரன் எல்லாரும். அப்புறம் நீ.
என்னது?
ஏன் எனக்கு யார் டேப்லெட் கொடுப்பா? எனக்கு டேப்லெட்டே பிடிக்காது. அன்னைக்கு டேப்லெட் கொடுத்தியே, அது மாதிரி கொடுத்தா டேப்லெட்டை எந்த கவலையும் இல்லாமல் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் சாப்பிட்டுருவேன். இப்போ டேப்லெட் கொடுக்க ஆள் இல்லைல்ல, அதனால உன்னை மிஸ் பண்ணுவேன்.
டேப்லெட் கொடுக்க மட்டும்தானா?
என்னது?
அது அது வந்து அதான் ஆன்ட்டி இருக்காங்களே, டேப்லெட் கொடுக்கன்னு சொன்னேன்.
அப்படியா சொன்ன? வேறு எதுவும் என் காதில் கேட்டதே.
எனக்கு தெரியும் உனக்கு கேட்டிருக்கோன்னு, ஆனால் என் வாயால் சொல்லணும் அதானே?
இங்கே வா,
ஆ
இங்கே வாடி.
ம் ஜிவி.
நெஞ்சு குழி விட்டு விட்டு துடிக்கும், அடி நெருப்புக்குள் ஏன் இந்த நடுக்கம்?
முகத்துக்கும் முகத்துக்கும் சண்டைய, அட முத்தமிட வேறு இடம் இல்லையா?
மழை துளி மழை துளி தொல்லையா, நாளை அடை மழை தாங்க எண்ணம் இல்லையா?
சுற்றி எல்லாம் எரிகிற போது நாம் இன்பம் கொள்வது ஏது?
அடிமுகம்ப வேளையிலும் இருவான் கோழி கலவி கொள்ளும்.
தேகத்தை அணைத்து விடு, சுடும் தீ கூட அணைந்துவிடும். விடவும் பேச்சிலும் விடும் உன் மூச்சிலும்.
சுற்றி நின்றாடும் தீவண்ணம் அணைவது திண்ணம்.
ஜிவி.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஆ ம் இது ஹாஸ்பிட்டல்.
அதெல்லாம் இருக்கட்டும், அன்னைக்கு ஏதோ சொல்ல வந்தீங்க, என்னது?
என்னைக்கு? என்ன?
அதான்டி, அன்னைக்கு நான் கான்சியஸ்க்கு வந்தப்ப ஏதோ ஐன்னு ஆரம்பிச்சு, என்னது அது?
அது அப்படிலாம் ஒன்றுமே சொல்லலையே.
ஏய் ப்ளீஸ், என்னன்னு சொல்லுடி.
நான் அப்படி எதுவுமே சொல்லலை.
நீ சொல்லலை, நான் சொல்லட்டா?
என்ன?
ஜிவி,
எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்க.
ஜிவி,
சொல்லுங்கம்மா.
அவ்வளோதான், முடிச்சாச்சு. வீட்டுக்கு கிளம்பலாமா?
முடிஞ்சதா? வீட்டுக்கு கிளம்ப போகிறோமா?
ஆமாடா. என்ன அப்புறம் நான் இங்கேயே இருக்க போகிற? என்னடா ஹாஸ்பிட்டல்லேருந்து எப்போ வீட்டுக்கு வீட்டுக்கு போகணும்னு நொச்சரிச்சிட்டு இருந்தேன். இப்போ என்னடானா அதுக்குள்ளே கிளம்புறமான்னு கேட்குறேன். என்னாச்சு உனக்கு?
இல்லைம்மா அச்சு.
அச்சு வீட்டுக்கு கிளம்பிட்டான்டா.
ஐயா ஐயாம்மா. சரி, நீங்கள் போய் உங்கள் திங்ஸ்லாம் பேக் பண்ணிக்கோங்க.
பேக் பண்ணியாச்சுடா, எடுத்துகிட்டு வந்துடுறேன். மனோ அங்கிள் வெளில வெயிட் பண்ணுறாங்க. நீ முன்னாடி போ, அம்மா எடுத்துகிட்டு வரேன்.
ஆ ஓகேம்மா.
ஜிவி take care.
அதெல்லாம் எனக்கு தெரியும், போடி.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, என்ன டென்ஷன் ஆக்காத, முதல் கிளம்பு, லேட் ஆகிடுச்சு. அத்தை ஒன்று தேடுவாங்க, கிளம்பு.
ஏதோ கோவமாக இருக்க மாதிரி இருக்கு. என்னாச்சு?
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, கிளம்பு.
நான் கால் பண்ணுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ போய் உன் வேலையை ஏதாவது பாரு.
என்னாச்சு?
அது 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 வந்து
நான் என்ன பண்ண முடியும்? ஆன்ட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு பிடிவாதமாக இருக்காங்க. நான் என்ன சொல்ல முடியும்?
சரி சரி, நீ முதல் கிளம்பு, இல்லைன்னா வேறு ஏதாவது கிளம்புடி.
Take care. நான் கால் பண்ணுறேன், சரியா? பாய்.
ம் பாய்.
ஜிவி கிளம்பிட்டியா இல்லையா?
இது வந்துட்டேம்மா.